சோறு சோப்பு மாப்பு என்னடா ரைமிங்காக பேசுகிறான்னு பார்க்குறீங்களா? நம்ம பிக் பாஸ் இப்படி தான் ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு. Welcome to Prakash Leena Vlogs. இன்னைக்கு டே 44. எல்லாரும் என்னென்ன டாஸ்க் பண்ணுறாங்களோ அதை வச்சே டீம் பிரிச்சிருக்காரு நம்ம பிக் பாஸ். குக்கிங் பண்ணுறவங்களுக்கு சாம்பார் ஸ்குவாடுனும், ஹவுஸ் கிளீனிங் பண்ணுறவங்களுக்கு மாப் மாயாவிஸ்னும், டாய்லெட் கிளீனிங் டீமுக்கு ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ்னு பேர் வச்சிருக்காரு. என்ன டாஸ்க்னா, சாம்பார் ஸ்குவாடு அவங்க குக்கிங் பண்ணி அதை நல்ல விதமாக அவங்களுக்கு கொடுத்து என்டர்டைன்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி மாப் மாயாவிஸ் அந்த வீட்டில் யார் எங்கே போனாலும் அவங்கள நல்லா என்டர்டைன் பண்ணி கவனிக்கணும். ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் யார் ரெஸ்ட் ரூம் போனாலும் அவங்கள ரெட் கார்பெட் போட்டு வரவேற்று அவங்க உள்ள இருந்து வர வரைக்கும் வெளியில இருந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணணும். கடைசியில் யார் நல்லா என்டர்டைன் பண்ணாங்களோ அவங்களுக்கு மற்றவங்க பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. இதை பேஸ் பண்ணி தான் அந்த டீமுக்கு பாயிண்ட்ஸ் ஏறும். டீம் பிரிச்சதுக்கு அப்புறம் எல்லா டீமும் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டேக் லைனா பண்ணி காமிச்சாங்க. ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் டீம் யார் யார் ரெஸ்ட் ரூம் போறாங்களோ அவங்களுக்குலாம் நல்லா பாட்டு பாடி என்டர்டைன்மெண்ட் பண்ணி உள்ள அனுப்பி வச்சாங்க. பாரு அக்கா நான் அரோராக்கு என்டர்டைன்மெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அரோராக்கா கையை பிடிச்சி நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்லி கேட்க, அரோராக்கா எனக்கு எப்ப கல்யாணம் ஆகும் அப்படின்னு கேட்கும்போது, மொத்தம் உங்களுக்கு 3 கல்யாணம் ஆகும், ஒரு குடும்பத்துல இருந்து ஒருத்தரை நீங்க பிரிச்சு எடுத்துட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அமிர்தனை ரிலேட் பண்ணி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாரு அக்கா தன் மனசுல இருந்த வன்மத்தை எல்லாத்தையும் கக்கிட்டாங்க. அதே மாதிரி ஒரு ராஜா ராணி ஸ்டோரி சொல்றேன்ட்டு அரோராவையும் கமருதனையும் நிக்க வச்சுட்டு ஒரு ஸ்டோரி சொல்லி ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அதுலயும் கமருதனை எப்படி பார்வோக்காட்ட இருந்து அரோராக்கா ஆட்டையை போட்டு தூக்கிட்டு வந்தாங்கன்றதே மீன் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் லஞ்ச் டைம்லயும் டாஸ்க் கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஃப்ஜே டாஸ்க் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா அமித், எஃப்ஜே சாப்பிட டைமாவது கொஞ்சம் சாப்பிட விடுறா ஃப்ரீயா அப்படின்னு சொல்ல, கனியக்கா எனக்கு ஓகே தான், நான் டாஸ்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும், பார்த்தீங்களா அவங்களே ஓகே சொல்லிட்டாங்க, டாஸ்க் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி எஃப்ஜே பண்ண வச்சுட்டு இருந்தார். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கிச்சன் க்ளோஸ்டு, அதனால இப்போ யாரும் எங்களுக்கு டாஸ்க் கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே ரெஸ்ட் ரூம் டீமும் ரெஸ்ட் ரூம் அண்டர் மெயின்டெனன்ஸ், அதனால யாரும் இங்கே வராதீங்க கொஞ்ச நேரத்துக்கு அப்படின்னு அவங்களும் ஒரு போர்டை தூக்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பாருவும் அமித்தும் ரோல் பிளே பண்ணிட்டு இருந்தாங்க. அமித் ஹஸ்பண்டாவும் பாரு வந்து ஒய்ஃபாவும் ரோல் பிளே பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல நம்ம வியானா வந்து அமித்துக்கு தங்கச்சியா ரோல் பிளே பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துக்கு வந்த நம்ம கமருதீன் எத்தனை புருஷன் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு போயிட்டாரு. டென்ஷனான பாரு கமருதீனை துரத்தி துரத்தி திட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா ஸ்குவாடுக்கும் ஒவ்வொரு டீம் லீடரை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிக் பாஸ் சொன்னாரு. மாப் மாயாவிஸ்க்கு நம்ம விக்ரமையும், பிளஸ் ஃபைட்டர்ஸ்க்கு ரம்யாவையும், சாம்பா ஸ்குவாடுக்கு ஆண்ட்ராவையும் லீடரா செலக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்வோக்கா இருந்துச்சு, எஃப்ஜே வந்து டீம்ல பிளே பண்றானா இல்லைன்னா அந்த இடத்துல கேப்டனா இருக்கானானே தெரியல, திடீர்னு கேப்டன் மாதிரி பேசுறான், திடீர்னு அந்த டீம்ல பிளே பண்ற மாதிரி பேசுறான், அது எங்களால கண்டுபிடிக்கவே முடியல, நீ எப்ப என்னவா இருக்குன்னு சொன்னா எங்களுக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் நாங்கள் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கோம், அந்த பெர்ஃபார்ம் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நம்ம திவ்யாக்கா அதுக்கெல்லாம் டைம் இல்லை, கிளம்பு கிளம்பு நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு கிளம்பிட்டாங்க. நம்ம ஃப்ளஷிங் ஃபைட்டர்ஸ் மட்டும் உட்காந்து அவங்க பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வியனாக்கா ரெஸ்ட் ரூம் போயிருக்கும்போது வெளியில இருந்து ஃப்ளஷிங் ஃபைட்டர்ஸ் டீம் எல்லாம் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தாதான் என்ன அப்படின்னு டைமிங் ஏற்ற மாதிரி பாட்டு பாடிட்டு இருந்தாங்க.
அவங்க வெளியே வந்ததும் எல்லாரும் மயங்கி விழுற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. கேட்டா இதுதான் அழகுல மயங்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் வேற. அதுக்கப்புறம் கோலமாவு கோகிலான்னு ஒரு டாஸ்க் வந்துச்சு. என்ன டாஸ்க்னா, வாயில காடை வச்சு அதில் மாவை எடுத்து பின்னாடி திரும்பி திரும்பி அந்த மாவை பாஸ் பண்ணி லாஸ்ட் சேர்க்கணும். எந்த டீம் அதிகமாக சேர்த்துருக்காங்களோ அவங்க தான் வின்னு. இந்த போட்டியை ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த போட்டி ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம சபரி பாருவை பார்த்து, பாரு ஒழுங்கா வாயில காடை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லவும், எனக்கு தெரியும் என்கிட்ட வரும்போது நான் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லவும், உன்னை தான் இங்கே யாருக்குமே பிடிக்காத அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டாரு. அதுக்கப்புறம் டாஸ்க் நடந்துச்சு. இந்த டாஸ்க்ல நம்ம மாப்பிங் மாயாவிஸ் வின் பண்ணிட்டாங்க. டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சபரி கிட்ட வந்து நம்ம பாரு, நீ எப்படி என்ன எப்படி சொல்லலாம், ஒரு பப்ளிக்காக இருந்தா இருக்கும்போது இப்படி சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஒரு ஃப்ரெண்டாக ஜாலியாக தான் உன்ட்ட விளாண்டேன், இனிமேல் க்ளோஸாக இருக்கிறது தப்புனா நான் இனிமே அந்த மாதிரி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம பாரு அக்காவும் சரி சரி நீ அப்படியே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி தலையாட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் எந்தெந்த டீமுக்கு எவ்வளோ மார்க் கொடுக்குறீங்க அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிக் பாஸ் சொன்னாரு. ஃபர்ஸ்ட் என்ச விக்ரம், நம்ம சாம்பார் டீமுக்கு ஒரு மார்க் கொடுக்குறேன், ஏன்னா அவங்க நோ என்டர்டைன்மெண்ட் பண்ணாலும் கிவ் அண்ட் டேக்கே அவங்ககிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஏன்னா நம்ம விக்ரம் பெர்ஃபார்ம் பண்ணும்போது நம்ம திவ்யா நான் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு போயிட்டாங்க. அதை காரணமாக வச்சு ஒரு மார்க்கை போட்டு விட்டாரு. அதுக்கப்புறம் ஃப்ளஷிங் ஃபைட்டர்ஸ்க்கு 2 மார்க் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்த ரம்யா, நான் வந்து சாம்பார் டீமுக்கு ஒரு மார்க் கொடுக்குறேன், ஏன்னா அங்கே எதுவுமே ஹைஜீனிக்காக இல்லை அப்படின்னாங்க. அதே மாதிரி மாப்பிங் மாயாவிஸ்க்கு நாங்கள் வந்து 2 மார்க் கொடுக்குறோம், அவங்க வந்து வேலை பார்த்த மாதிரி இருந்துச்சு பார்க்காத மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ரீசனை சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த சாண்ட்ராக்கா, நான் மாப்பிங் மாயாவிஸ்க்கு ஒரு மார்க் தான் கொடுப்பேன், ஏன்னா அவங்க அஃபென்சிவ் டாக் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஃப்ளஷிங் ஃபைட்டர்ஸ்க்கு ஒரு மார்க் கொடுக்குறேன், அவங்களோடது மிஸ்பிஹேவியராக இருந்துச்சு, அதே மாதிரி ரெஸ்ட் ரூமும் அந்த அளவுக்கு க்ளீனாக இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ரீசன் வச்சாங்க. மொத்தமாக எல்லா பாயிண்ட்டையும் கூட்டி பார்க்கும்போது நம்ம மாப்பிங் மாயாவிஸ் தான் லீடிங்ல இருந்தாங்க. அதனால நம்ம பிக் பாஸ் அவங்களுக்கு ரிவார்டா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஐஸ்கிரீமாக கொடுத்து விட்டாரு. உள்ள இருக்கவங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுத்தாலே அது ஒரு பெரிய ரிவார்டு மாதிரி தான் இருக்கும் போல. ஐஸ்கிரீமை எல்லாரும் அவங்கவுங்க பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அரோரா கம்ருதீனுக்கும் நம்ம விக்ரம் கனியாக்காக்கும் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பார்த்தா நம்ம பாரு எல்லாரும் அவங்கவுங்களுக்கு ஒரு ஆள் வச்சிருக்காங்க, நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எபிசோட்ல இவ்வளவுதான் நடந்துச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Bye bye.